السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على عاقبة المتقين، سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وسلم في حديث شريف: أما إنك يا أبا بكر أول من يدخل الجنة من أمتي. صدق رسوله النبي الكريم، والحمد لله رب العالمين. அன்பான மாணவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையில தாரீஹுல் ஹுலஃபாவுடைய வகுப்பை நம்ம என்ன செய்யறோம், பார்த்துக்கிட்டு வர்றோம். என்ன செய்யறோம், பார்த்தோம். ஒவ்வொரு பாடமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை தோழர் ஹலீஃபத்தி ரசூல், அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹலீஃபா என்று எல்லோராலும் பெருமைப்படுத்தப்படக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறை இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய புத்தகத்துல நம்ம பார்க்கிறோம். மிக அருமையான ஒரு தலைப்பு, அபூபக்கர் ரலியல்லாஹுவை பற்றி ஹதீசுகளில் தனியாக. முதல்ல நம்ம போன பாடத்துல பார்த்தது உமர் அலி அல்லாஹோடு சேர்ந்து வந்ததை பார்த்தோம். எதை பார்த்தோம்? உமர் அலி அல்லாஹோடு சேர்ந்து வந்ததை பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது அலி சார் அபூபக்கர் ரலியல்லாஹுவை மட்டும் வருகிற ஹதீசுகள். அதான் ஃபில் ஹதீஸில் வாரிதா வரக்கூடிய ஹதீசுகள் மின் ஃபி ஃபல்லிஹி அவருடைய சிறப்பில் வஹுதா, அவரை மட்டும் தனிச்சு, சிவா மாத்த கத்தம முன்னால் சொல்லப்பட்ட ஹதீசுகளை எல்லாம் விட்டுட்டு, அப்படின்னா முன்னால் சொன்ன ஹதீஸ்லாம் திரும்ப வராது. அகரஜ ஷெய்ஹான், இமாம் புகாரி ரஹமத்துல்லா அலைஹி இமாம் முஸ்லீம் ரஹமத்துல்லா அலைஹி இருவரும் அறிவிக்கிறாங்க. அன் அபீ ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு கால், அதுல சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகுல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் என்ன செஞ்சேன், செவி மடுத்தேன், நான் கேட்டேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? மன் அன்ஃபக ஸௌஜைனி மின் ஷையின் மினல் அஸ்யாஇ ஃபி சபீலில்லாஹ் துஇய மின் அப்வாபில் ஜன்னா.
சொல்ல சொன்னாங்க, மன் அன்ஃபக, யார் ஒருவர் செலவழிக்கிறாரோ, ஜௌஜைனி, ரெண்டு பொருளை, ரெண்டு ஜோடிய, ஜௌஜைன் என்னது ஜோடியா, அப்படின்னா ரெண்டு பொருளை, மின் ஷையின் ஏதாவது பொருளிலிருந்து, மினல் அசியாயி பொருட்கள்ல இருந்து ஏதாவது ஒரு பொருள்ல ரெண்டு என்ன செய்யறாரு, செலவழிக்கிறார். இதுல ஃபீ சபீலில்லா அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிச்சா, துஇய மின் அபுவாபில் ஜன்னா, அவர் சொர்க்கத்தின் வாயில்களிலிருந்து என்ன செய்வார், அழைக்கப்படுவார். சொர்க்கத்துடைய வாயிலிருந்து என்ன செய்வாரு? யா அபுதல்லா ஹாதா கைர், அல்லாஹ்வுடைய அடிமையே இது சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்க இதே சிறந்தது. அதே மாதிரி ஃபமன் கான மின் அஹ்லி ஸலாத், எனவே மன் கான யார் இருக்கிறாரோ மின் அஹ்லி ஸலாத் தொழக்கூடியவராக தொழுகையாளியாக, துஇய மின் பாபி ஸலாத் தொழுகைக்கான வாயிலிருந்து அவர் அழைக்கப்படுவார். தொழுகைக்காக இருந்தார்னா தொழுகைக்கான வாயிலிருந்து என்ன செய்வாரு, அழைக்கப்படுவார். ஒமன் கான மின் அஹ்லில் ஜிஹாதி, இன்னும் யார் ஒருவர் என்னது ஜிஹாதில் இருக்கிறாரோ, இதுல ஜிஹாதுடைய வழியில் இருக்கிறாரோ, துகைய மின் பாபில் ஜிஹாத், ஜிஹாதுடைய வாயில் என்ன செய்வாரு, அழைக்கப்படுவார். ஒமன் கான மின் அஹ்லி சதகா, இன்னும் சதக்கா கொடுப்பவர்களில் சதக்கா அவர்களில் யார் இருக்கிறாரோ, துகைய மின் பாபி சதக்கா, அவர் என்ன செய்வாரு, சதக்காவுடைய வாசல் என்ன செய்வாரு, அழைக்கப்படுவார். ஒமன் கான மின் அஹ்லி சியாமி, நோன்புடைய நோன்புக்கு சொந்தக்காரா இருக்கிறார், நோன்பு வைக்கக்கூடியவராக இருக்கார். அப்ப துகைய மின் பாபி ரையான், ரையான் என்ற வாசல் என்ன செய்வாரு, அழைக்கப்படுவார். ரையான்ற வாசல்ல அழைக்கப்படுவார். புரிஞ்சா? அப்ப எதுக்கு சொல்றோம்னா, ஒவ்வொரு செலவந்தருக்கும் தொழுகையாளிய தொழுகையின் பாபு அழைக்கப்படுவது, அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கிறது அழைக்கப்படுவது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பாபு இருக்கா இல்லையா? இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி முடிச்ச டைமே ஃபகால அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, மா அலா மை யது மை யுதுஆ மின் தில்கில் அபுவாபி மின் லரூரா. மா அலா யாராவது ஒருவர் மை யுதுஆ அழைக்கப்பட்டால், மின் தில்கல் அபுவாபி எல்லா வாசல்ல இருந்து, ஒன்னொன்னு செஞ்சா ஒவ்வொரு வாசல்ல இருந்து அழைக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? தொழுகையாளியா இருந்தா தொழுகையுடைய வாசல் அழைக்கப்படுவாரு, நோன்பாளியா இருந்தா ரையான் வாசல் அழைக்கப்படுவாரு, சதக்கா கொடுப்பவரா இருந்தா சதக்காவுடைய வாசல் அழைக்கப்படுவாரு, ஜிஹாதுடைய செய்யக்கூடியவரா இருந்தா ஜிஹாதுடைய வாசல் அழைக்கப்படுவாரு. அல்லாஹ்வுடைய பாதையில எந்த பொருளையாவது இரண்டு பொருளை செலவழிக்கக்கூடியவரா இருந்தா அதுல இருந்து அழைக்கப்படுவான்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப அபூபக்கர் இல்ல கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்க? இந்த அனைத்து பாபுகளில் இருந்தும் இந்த அனைத்து வாயில்களில் இருந்தும் அழைக்கப்படுபவர்கள் யாராவது இருந்தால் அவருக்கு எதுவுமே இல்லை, மின் லரூரா, எந்த கஷ்டமே இல்லை.
எந்த அவசியமும் இல்லை, எந்த தீங்கும் இல்லை. ஒருவேளை யாராவது ஒருத்தர் இந்த எல்லா வாசலிருந்து அழைக்கப்படக்கூடியவரா இருந்தா அவருக்கு என்ன கிடையாது, எந்த கஷ்டமே கிடையாது. அவர் சொல்லிட்டு கேட்டாங்க, ஃபஹல் யுதுஆ மின்ஹா குல்லிஹா அஹதுன் யா ரசூலல்லாஹ். ஃபஹல் ஃபஹல் யுதுஆ அழைக்கப்படுவாரா, மின்ஹா அதிலிருந்து, குல்லுஹா எல்லா பாபுகள் இருந்து எல்லா வாயில்கள்ல இருந்து அழைக்கப்படுவாரா, அஹதுன் யாரா ஒருத்தர், ஒருத்தர் மட்டும் எல்லா பாபுல இருந்து அழைக்கப்படுவாரா அல்லாஹ்வுடைய தூதரே அப்படின்னு கேட்டப்ப கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம் என்னது ஆமா என்னது. எனவே அர்ஜு அது ராங் மிஸ் இருக்கு. அர்ஜு அன் தக்கூன மின்ஹும் யா அபூபக்கர். எனவே அர்ஜு நான் என்ன செய்றேன், ஆதரவு வைக்கிறேன், அன் தக்கூன இருப்பதற்கு, மின்ஹும் அதிலிருந்து, யா அபூபக்கர் அபூபக்கரே அதிலிருந்து நீங்க இருக்கணும்னு ஆதரவு வைக்கிறேன். அர்ஜுன் ஆதரவு வைக்கிறேன், அன் தக்கூன மின்ஹும் நீங்க அதுல இருக்கணும்னு. அப்ப சொர்க்கத்துடைய எல்லா வாயில்களிலிருந்து அழைக்கப்படுவங்களும் ஒரு ஆள் யாரு? அப்ப ரசூலுல்லாஹ் ஆதரவு வச்சுட்டாலே அது இருக்குதான அர்த்தம். ரசூலுல்லாஹ் ஆதரவு வச்சுட்டா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஆஹ் கலாம் அல்லவா? தல்லான குர்ஆன் சொல்றோம், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எதையும் பேச மாட்டாங்க, அவங்களா சொந்தமா பேச மாட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு எதை வகையா அறிவிச்சாங்களோ அறிவிச்சாலும் அதான் செய்வாங்க. அப்ப அவங்க இந்த வார்த்தை சொல்றாங்களே, இது அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்த வார்த்தை தானே, அல்லாஹ்விடமிருந்து வந்த வார்த்தை தானே. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து சொல்றாங்க, எல்லா வாயில்களிலிருந்தும் அழைக்கப்படுவர் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. சரிங்களா? வஅஹ்ரஜ அபூ தாவூத் வல் ஹாக்கிம் வஸஹஹஹு அன் அபீ ஹுரைரா. அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியும் ஹாக்கிம் ரெண்டு பேரும் அறிவிக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருந்து வருகிற ஹதீஸ். கால அவங்க சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, அம்மா அறிந்து கொள்ளுங்கள், இன்னக்க நிச்சயமாக நீங்க, யா அபூபக்கர் அபூபக்கரே அபூபக்கரே நிச்சயமாக நீங்க அவ்வளவு மை எதுகுலில் ஜன்னத்தை அவ்வளவு முதலாவதாக இருக்கிறீர்கள். மீ my எதுகுலில் ஜன்னத்தை சொர்க்கத்தில் யார் நுழைவார்களோ அவர்களில் முதலாவதாக இருக்கிறீர்கள். மின் உம்மத்தி என் சமுதாயத்திலிருந்து, ஏ உம்மத்திலிருந்து சொர்க்கத்துக்கு யாரு போறாங்களோ அதுல ஃபர்ஸ்ட் யாரு? நீங்க தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த அந்த ஹதீஸை என்னது அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹாக்கிம் என்ன செய்றாங்க, அறிவிக்கிறான். வாஹரஜ் செய்ஹான் இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இமாம் புகாரி இமாம் முஸ்லிம் அறிவிக்கிறாங்க. அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கால், அபூ சயீத் அல் குத்ரி அவங்க அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன மின் அம்னின் நாசி மக்களில் ஈமான் கொண்டவர்களிலிருந்து அலைய என்னிடத்தில் ஃபி சுஹப தோழமையிலும் சரி, வ மாலிகி இன்னும் பொருளாதாரத்திலும் சரி, அபாபக்கர் அபூபக்கர் தான் என் கூட இருக்கிறார். மக்கள் யாரெல்லாம் ஈமான் கொண்டாங்களோ அவங்களையே என்னிடத்துல தோழமையிலையும் அவருடைய செல்வத்தை கொண்டு என்ன இருக்கிறது யார்தான்? அபூபக்கர். ஃபலவ் குந்து நான் இருந்தால், முத்தகைத ஹலீலா ஒரு நண்பரை தேர்ந்தெடுக்கக்கூடியவராக இருந்தால், கைர ரப்பி என் இறைவன் அல்லாத ஒருத்தரை நான் நண்பனாக தேர்ந்தெடுக்கக்கூடியவனாக இருந்தால், லா அத்தகதுத்து அபாபக்கர ஹலீலா அது அபூபக்கரை என்ன செஞ்சிருப்பேன் நானே ஹலீலாக தேர்ந்தெடுத்திருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுடைய உத்தரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க ஹலீலா யாரை தான் தேர்ந்தெடுக்கணும்? அல்லாஹ்வை தான் தேர்ந்தெடுக்கணுன்ற அந்த மட்டும் இல்லாம என் ரப்ப மட்டும் நான் தேர்ந்த என் ரப்ப தவிர ஒருத்தவங்கள ஹலீலா நான் தேர்ந்தெடுக்கணும்னு நான் இருந்திருந்தா நான் யாரை தான் எடுத்திருப்பேன்? அபூபக்கரை தான் எடுத்திருப்பேன். வலாக்கின் என்றாலும் இஹ்வத்துல் இஸ்லாம், இஸ்லாமிய சகோதரர் அவர், இஸ்லாத்துடைய சகோதரர் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகத் வரத ஹாதல் ஹதீஸ், இந்த ஹதீஸே வருது மின் ரிவாயத் இப்னு அப்பாஸ், அப்துல்லா இப்னு அப்பாஸ் உடைய ரிவாயத்துல, வ இப்னு சுபைர் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்துல, வ அப்துல்லா இப்னு முஸா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்துல, வ ஜுந்துப் இப்னு அப்துல்லா உடைய ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்துல, வல் பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு, வ கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, வ ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, வ அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க இத்தனை பேருடைய, அதுவும் இல்லாம வ அபி வாக்கித் லைஸ் ரலியல்லாஹு அன்ஹு, வ அபி மாயிலா ரலியல்லாஹு அன்ஹு, வ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, வ அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, வ அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வகத் சரதத்து தரிக்குஹும் ஃபில் ஹதீஸில் முத்தவாத்திரா. இந்த ஹதீஸ் இத்தனை பேருடைய ரிவாயத்துல தொடர்புடைய என்ன இருக்குது? இந்த ஹதீஸ் லகுந்த முத்தஹித கலீலா சொன்னாங்களா இல்லையா? இந்த ஹதீஸ் எத்தனை பேர் பாருங்க. ஒன்னு Abdullah ibn Abbas, Abdullah ibn Zubair, Abdullah ibn Masud, Jundub ibn Abdullah, Al Bara, Ka'b ibn Malik, Jabir bin Abdullah, Anas, Abi Waqid Laythi, Abil Mualla, Aisha, Abi Huraira, Abdullah ibn Umar ரலியல்லாஹு அன்ஹும். கிட்ட கிட்ட பதிமூணு நபித்தோழர்கள். எத்தனை நபித்தோழர்கள்? இவங்களையும் சேர்த்துக்கங்க, அபு சயீத் உதிரியை சேர்த்துக்கங்க, அவங்க அறிவிச்சிருக்காங்களா இல்லையா? அப்ப ஒரு ஹதீஸ் பதினாலு ரிவாயத்துல வருது. எத்தனை ரிவாயத்துல வருது? அதான் என்ன சொன்னாங்க, வகது சரதத்து தொரிக்கும் ஃபி ஹதீஸில் முத்தவாத்திரா. இந்த ஹதீஸுடைய வழிநெடுக்கு தொடர் என்னது தொடர்படியாக என்ன இருக்குது வந்துதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சா? சரி. அஹ்ரஜல் புகாரி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. அன் அபி தர்தா ஐ ரலியல்லாஹு அன்ஹு கால், அதுல அபூ தர்தா ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, குந்து ஜாலிசன் இந்த நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், குந்து நான் இருந்தேன், ஜாலிசன் அமர்ந்தவராக, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எங்க உட்கார்ந்தேன்? ரசூலுல்லாட்ட நான் உட்கார்ந்திருந்தேன். நான் ரசூலுல்லாட்ட உட்கார்ந்து. இது அக்பர அபூபக்கர், அபூபக்கர் அலி எல்லாம் வந்தாங்க, எங்களை முன்னோக்கி வந்தாங்க, எங்கள்கிட்ட வந்தாங்க. ஃபசல்லம், எனவே சலாம் சொன்னாங்க. வந்து நினைஞ்சாங்க, சலாம் சொல்லிட்டு ஒக்கால சொன்னாங்க, இன்னஹு நிச்சயமாக ஒன்று, கான பைனி வ பைன உமர் இப்னு ஹத்தாப், எனக்கும் ஹஸரத் உமர் அலி அல்லாஹ்வுக்கும் மத்தியில ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போச்சு, ஒரு சின்ன கருத்து வேறுபாடு. ஃபஅஸ்ரஅத்து இலை, நான் அவர்கிட்ட கொஞ்சம் விரைவா நடந்துக்கிட்டேன், கொஞ்சம் வேகமா பேசிட்டேன், பேசிட்டேன் கொஞ்சம் வேகமா பேசி. சும்மா பிறகு நதியும் தூ, நானு அதை நினைச்சு கை செய்தப்பட்டேன். வருதா இல்லையா ஹதீஸ்ல? ஒரு அரபு இதுல சொல்லுவாங்க, கோபத்துடைய ஆரம்பம் அவ்வளவு கலபி ஜுனூன் மஜ்னூன், பைத்திய காலத்தனம், வாகிருக்கும் அதாம், அதனுடைய கடைசி என்னது? கை செய்து. அவசரப்பட்டு பைத்தியக்காரமா கோபப்படுவதே உன்னையெல்லாம் பாடுறானே அப்படின்ட்டு கடைசியில வந்து யோசிச்சு பார்த்த பிறகு தெரியும், சரி இப்ப கோவப்பட்டிருக்க வேணாமே, கொஞ்சம் அந்த இதுக்கெல்லாம் நினைச்சிருக்கலாம், நம்ம கொஞ்சம் பொறுமை காத்திருக்கலாமே. அதான் சொன்னாங்க, அவர்கள் கலபி மஜ்னூன், கோபத்துடைய ஆரம்பம் என்னது? வாகிரு அதாமா, அவருடைய கடைசியில என்னது? கை செய்தப்படுவோம். அது சொல்றாங்க, சும்மா பிறகு நதியும் தூ, நான் கை செய்தப்பட்டேன், நான் செஞ்சதை நினைச்சு நினைச்சு நானே வருந்தி இப்ப சால்த்து நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், யாஃபிர்லி, என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்டேன். என்ன சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்டேன். ஃபஅபா அலைய, அவர் என்னை மன்னிக்க மறுத்துட்டார் யார சொல்லலாம். யாரு? ஹதரத் உமர். உடனே அவங்களும் ஏதோ ஒரு இதுல இருப்பாங்கல்ல, டக்குன்னு உடனே மன்னிப்பு கேட்டனையும் யாரா இருந்தாலும் உடனே எப்படி செய்ய முடியும், கொஞ்சம் ஆளு போட்டுவிட்டு மன்னிக்கலாம். அவர் என்ன செஞ்சானே, ஏன் சொல்றீன்னா இப்படி சொன்னே அப்படின்னா உமர் இல்ல அபூபக்கர் மன்னிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு நெகட்டிவ் தாட் எடுத்துடக்கூடாது. ஹதீஸுடைய முழுமையுடைய பார்க்காம நம்ம உடனே அவங்க மன்னிக்க என்ன மறந்துட்டாங்க யார சொல்லலாம். ஃபஅக்பல்து இலைக்க, எனவே நான் உங்கள்கிட்ட வந்தேன், நான் என்ன செஞ்சேன் உங்கள்கிட்ட. ஃபகால, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யஃபிருல்லாஹு லக யா அபூபக்கர், அபூபக்கர் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான், அல்லாஹ் உங்களை மன்னிச்சுட்டான், மன்னிக்கிறான். சலாசன் மூணு தடவை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாஃபிருல்லாஹு லக யா அபூபக்கர், யாஃபிருல்லாஹு லக யா அபூபக்கர், யாஃபிருல்லாஹு லக யா அபூபக்கர். சும்மா பிறகு இன்ன உமர நதீம, உமர் அலி இல்லாம கை செய்தப்பட்டாங்க. சரி, அந்த மனுஷன் வந்து மன்னிப்பு கேட்டாரே, நம்ம மன்னிக்கலையே, சரி தப்பு செஞ்சுட்டாரே, நம்ம உமர் அல்லா கை செய்தப்பட்டுட்டு ஃபாத்தா மன்சில் அபீபக்கர், அபூபக்கர் அவருடைய வீட்டுக்கு வந்தாங்க. ஃபலம் யஜிதுகு, அவர் அங்க பெற்றுக்கொள்ளல. ஏன்னா அவர் எங்க இருக்காரு? ரசூலுல்லாஹ்ட்ட இருக்காரு. இங்க அபூதர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எங்க கூட இங்க இருக்காங்க.
ஃபஅத்தன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்ப என்ன செஞ்சார்? என்ன செஞ்சாரு? ரசூலுல்லாஹ்ட்ட வந்தார். யாரு? ஹஜ்ரத் உமர். ஃபஜஅல வஜ்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅம்மர. நபியுடைய முகம் கோபத்தில் கடுகடுவென சிலிர்த்தது. முகம் மாறிடுச்சு. உமரை பார்த்தனே என்ன நீங்க மன்னிக்கலையா அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சு முகம் மாறியது. ஹத்தா எதுவரை அஷ்பக சிவக்கிற வரை, சிவக்கனா செக்க செவைன்னு சேர்க்கிறவர். அபூபக்கரு ஃபஜஸா அலா ருக்குபத்திஹி. எனவே அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? அலா ருக்குபத்திஹி, தங்களுடைய முழங்கால போட்டு ரசூலுல்லாஹ் முன்னாடி மண்டி போட்டு உட்கார்ந்துட்டாங்க. அபூபக்கர்லாவும் முதல்ல என்ன செஞ்சாங்க? ஃபஜஸா ரெண்டு பேரும் மண்டிக்கிட்டார்கள் அலா ருக்குபத்தியுடைய முழங்கால். என்ன கால அப்ப சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அது உமர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமா, ஆனா குந்து அழுதமும் மின்ஹு, அவரிடத்தில் நான் கொஞ்சம் அநியாயமா நடந்துக்கிட்டேன். மரத்தைனி அவர் ரெண்டு தடவை அவங்க சொன்னாங்க, நான் கொஞ்சம் அநியாயமா நடந்துக்கிட்டேன், கொஞ்சம் தவறு தான், செஞ்ச தப்பு தான் அப்படின்றத சொன்ன பின்னாடி ஃபகால நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ பஅஸனி இலைக்கும், இன்னல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் பஅஸனி இலைக்கும் உங்களின் பக்கம் என்னை அனுப்பி வைத்தான். என்னை அனுப்பி வைத்த பொழுது ஃபகுல்தும் நீங்க சொன்னீங்க, கதிபுத்த நீ பொய் சொல்றேன்னு சொன்னீங்க. அல்லாஹ் என்னைய உங்கள்ட்ட நபியை அனுப்பி வச்சப்ப நீங்க என்ன செஞ்சீங்க? என்னைய பொய் சொல்றேன்னு சொன்னீங்க. ஆனா ஃபகால அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு மட்டும் தான் சொன்னாங்க, சதக்கத்தை நீங்க உண்மை சொல்றீங்க யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னது யார் தான்? வாசானி என்னை அவர் சேர்த்து கொண்டார், பி நப்சிஹி அவரோடும், வ மாலிஹி அவருடைய செல்வத்தோடையும் என்னை கூட்டாக்கிட்டார், என்னை கூடயே வச்சுக்கிட்டார், எனக்காக செலவழிச்சார். ஃபஹல் அன்தும் நீங்க எல்லாம் தாரிக்கூன விட்டு விட்டீர்களா சாஹிபி, என் தோழர் அப்படி விட்டுறீங்களா நீங்க அப்படின்னு சொன்னாங்க. மரத்து ரெண்டு தடவை சொன்னாங்க, ஃபஹல் அன்தும் தாரிக்கூன லி சாஹிபி, எனக்காக என் தோழரை நீங்க விட்டுருவீங்களா? என் தோழர் அவர் சொன்ன பின்னாடி சொல்றாங்க, ஃபமா ஊதிய பாதஹா, இதற்கு பின்னாடி ஹஜ்ரத் அபூபக்கரை யாருமே நோவினைப்படுத்தல. ஃபமா ஊதிய நோவினைப்படுத்தப்படவில்லை பாதா, இதுக்கு பின்னாடி உமர் அபூபக்கர் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, நோவினைப்படுத்த மாட்டாங்க. வஅக்ரஜ இப்னு அதி, இப்னு அதி அவங்க அறிவிக்கிறாங்க, மின் ஹதீசி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல இருந்து நகுவஹு வஃபீஹி அதிலே சொல்லப்படுகிறது, ஃபகால ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, லா துதுனி ஃபீ சாஹிபி, என் நண்பருடைய விஷயத்துல என்னை யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க, என் நண்பரை எதையாவது செஞ்சு என்னை மன வருத்தப்படி ஆக்காதீங்க. லா துதீனி என்னை நோவினைப்படுத்தி விடாதீர்கள், ஃபீ சாஹிபி எதுல, என் நண்பர் விஷயத்துல. இப்ப நமக்கு ஒரு நான் தெரிஞ்சவருக்கு ஒருத்தருக்கு ஒண்ணா நம்ம கஷ்டப்படுவோமா இல்லையா? அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் நண்பர் விஷயத்துல என்ன என்ன செய்யாதீங்க, நோவினைப்படுத்தாதீங்க. ஃபைன் அல்லாஹ பாசனி பில் ஹுதா, நிச்சயமாக அல்லாஹ் என்னை நேர்வழியை கொண்டு அனுப்பினான். ஃபைன் அல்லாஹ், எனவே நிச்சயமாக அல்லாஹ் பாசனி என்னை அனுப்பினான், பில் ஹுதா நேர்வழியை கொண்டும், வதீனில் ஹக் என்னது உண்மையான மார்க்கத்தை கொண்டும். அப்ப ஃபகுல்தும் நீங்க சொன்னீங்க, கதிபுத்த நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொன்னீங்க. உக்கால அபூபக்கர் தான் சொன்னாங்க, என்னது சதக்கத்தை ரசூலுல்லாஹ் நீங்க உண்மையை சொல்றீங்க சொன்னது யார் மட்டும்தான்? அபூபக்கர். வலவுலா ஒருவேளை இல்லாமல் இருந்தால், அன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் சம்மாஹு சாஹிபா, அவருக்கு அல்லாஹ் சாஹிபா என்று பேர் வச்சானா இல்லையா? அந்த ஆயத்து என்னமா? இதுகுமா ஆஹ் இதுகுமா ஃபில் காரி வயகூலு லி சாஹிபிஹி தானே. அப்ப அல்லாஹ் சாஹிபுன்னு சொல்லிட்டான். லா தஹசன் அந்த ஆயத்து வருமா இல்லையா? சவுர் குகையில் இருக்கிறப்ப உங்களோடு இருந்த சாணி இஸ்னைன் இதுகுமா ஃபில் கார், அந்த இரு அந்த இரு அந்த இரண்டு பேரில் இரண்டாம் நபர் அவர்கள் குகையில் இருந்த பொழுது ஃபகாலி சாஹிபிஹி அவருடைய தோழரிடத்தில் சொன்ன பொழுது லா தஹசன் இல்லாம சொன்னாங்களா இல்லையா? அப்ப அல்லாஹ் ஃபைன் அல்லாஹ் சம்மாஹு சாஹிபா, அல்லாஹ் தோழர்னு பேர் வச்சுட்டான். அப்படி மட்டும் அல்லாஹ் பேர் வைக்காம இருந்தா லா அத்தஹிதுஹு கலீலா, அவரை என்னுடைய உற்ற நண்பனாக உற்ற நேசனாக நான் தேர்ந்தெடுத்திருப்பேன். வலாக்கின் என்றாலும் இஹ்வத்துல் இஸ்லாம், இஸ்லாமிய சகோதரர் அவர். இஸ்லாத்தில் என்னது சகோதரர். புரிஞ்சா? இதான் வாஹரஜ இப்னு அசாக்கிர் அனில் மிகுதாம், மிகுதாம் அவரிடத்திலிருந்து இப்னு அசாக்கிர் அவங்க அறிவிக்கிறாங்க, இஸ்தப்ப உகைல் இப்னு அபி தாலிபின் அபூபக்கர். இஸ்தப்ப அப்படின்னு சொன்னா ஒரு கருத்து வேறுபாடு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாங்க, திட்டிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். யாரு? Uqail ibn Abi Talib, sorry Aqil ibn Abi Talib. யாரு இவங்க? அலி ரலியல்லாஹுடைய சகோதரர் அகீல். யாரு இவங்க? எல்லாருடைய சகோதரர் அபூபக்கர். ரெண்டு பேருமே கால சொன்னாங்க, வக்கான அபூபக்கர் நசாபன், அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து கொஞ்சம் கோத்திரங்களை தெரிஞ்சவர், ஏற்கனவே இருக்கு குல கோத்திரங்களை பத்தி தெரிஞ்சவர். அதனால கைர அவர் அப்படி இல்ல அண்ணா நிச்சயமாக அவரு தஹர்ருஜ அந்த அந்த தர்க்கத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆஹ் அதாவது விலகிட்டாங்கன்னு அர்த்தம். அது விலகிட்டாங்க. ஏன்னா மின் கராபத்திஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம், இந்த அகீல் அவங்களுடைய நசபு ரசூலுல்லாவோட இருக்கும். ஏன்னா ரசூலுல்லாவோட சிச்சாமைய அபுத்தாலிபுடைய மகனா இல்லையா ரசூலுல்லாஹ்? அலி ரலியல்லாஹு எப்படி அபுத்தாலிபுடைய மகன் சகோதரரோ அது மாதிரி தம்பி இல்ல ரசூலுல்லாவுக்கு. அதனால ஒரு கண்ணியம் கருதி அந்த பேச்சை விட்டு விலகிட்டாங்க, ரொம்ப பேசல. அப்ப ஃபஅரத அன்ஹு, அதை விட்டு அவர்கள் தவிர்ந்து கொண்டார்கள். வ ஷகா இலா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செஞ்சாங்க? முறையிட்டார்கள். சொல்லிட்டு வந்து முறையிட்டாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபின்னாஸ், உடனே ரசூலுல்லாஹ் ஃபகாம எழுந்து நின்றார்கள். ஃபின்னாஸ் மக்கள்கிட்ட வந்து நின்று ஃபகால சொன்னாங்க, அலா ததுஊன லி சாஹிபி, என்னுடைய விஷயத்தில் என்னுடைய தோழரை நீங்க விட்டு விட மாட்டீங்களா? என் தோழர்கிட்ட நீங்க தர்க்கம் பண்றீங்களா? மா ஷானுக்கும் வ ஷானா, உங்களுடைய அந்தஸ்து என்ன, அவருடைய அந்தஸ்து என்ன? உங்களுடைய அந்தஸ்து என்ன, அவருடைய. ஃபவல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், மா மின்கும் ரஜுலுன், உங்களிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் இல்லை, இல்லா தவிர அலா பாபி பைத்திஹி, அவருடைய வீட்டு வாசலில் லுதுமத்துன் இருள் இருக்கும். அந்த உருவத்துல என்ன இருக்கும்? எல்லா வீட்டு வாசல்லையும் இருள் இருக்கும். இல்லா பாபி அபிபக்கர், அபிபக்கருடைய வாசலை தவிர. ஃபைன் அலா பாபி நூர், ஏன்னா நிச்சயமா அவருடைய பாபில என்ன இருக்கும்? நூறு என்ன இருக்கும்? ஒளி இருக்கும், அன்னூறு ஒளி இருக்கும். வல்லாஹி எல்லாமே சத்தியமா, லக்கது குல்தும், நீங்க சொன்னீங்க, கதிபுத்த, நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொல்றீங்க. வக்கால் அபூபக்கர் தான் சொன்னாரு, சதக்குத்த, நீங்க உண்மையை சொன்னீங்கன்னு சொன்னாரு. ஃபஅம்சத்துக்கும் ஃபஅம் ஃபஅம்சக்கத்தும் அம்சக்க அம்சத்தும் ஃபஅம்சத்தும், நீங்கள் தடுத்து கொண்டீர்கள். அம்வால உங்க காசு நீங்க தான் தடுத்து வச்சுக்கிட்டீங்க. ஆனா அவர் ஜாதலி பி மாளிகை, அவருடைய பொருளை கொண்டு என்னை அரவணைத்துக் கொண்டார். அவர் ஜாதலி என்னை அரவணைச்சுக்கிட்டாரு. எதை கொண்டே? பி மாளிகை, அவருடைய பொருளை கொண்டு. வஹதல்து மூனி, நீங்க என்னை ஒதுக்கி வச்சீங்க. வாசானி, அவர்தான் என்னை இணைத்து கொண்டார். வத்தபிஅனி, என்ன இணைஞ்சாரு? பின்பற்றினார். வஹரஜல் புகாரி, இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மன் ஜர்ர சௌபஹு ஹைலா அன், மன் யார் ஒருவர் ஜர்ர சௌபஹுடைய ஆடையை இழுத்துக்கிட்டு வர்றவர், கீழாடையை, அதுதான் சொல்ற கரண்டை கால் கீழே கீழாடை போடக்கூடாதுன்ற மாதிரி, அது காரணம் தான். யாருடைய கீழாடையை கீழே இழுத்து கொண்டே வருகிறார்களோ, ஹைலா பெருமை அடித்தவராக. இந்த முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எப்பயுமே இருக்கு, இந்த கிறிஸ்டின்ல பெண்ணு கல்யாணம் சர்ச்சில் கல்யாணம் பண்ற அந்த பெண்ணு பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் போட்டு வரும், பெருசா கவுனு, இந்த மாதிரி முன்னாடி போகிற பின்னாடி என்ன செய்யும், அப்படி இழுத்துக்கிட்டே ஒரு காட்டுனா அவ்வளவு கெத்தா நடக்கிறாங்க. ஒரு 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 கண்ணியம் பெருமைக்கு தசலாச்சுறாங்க. யார் ஒருவர் பெருமைக்காக அவருடைய ஆடையை இழைத்துக் கொள்கிறாரோ, லம் எந்துருல்லாஹு இலைஹி, அல்லாஹ் அவரை பார்க்க மாட்டான். யௌமல் கியாமத், கியாமத்தினால் என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ்.
சரியா? என்ன செய்ய மாட்டான். அவ ஃபகால அபூபக்கர், உடனே அது அபூபக்கர் சொன்னாங்க, இன்ன அஹதுன் ஷகிய சௌபி, இன்ன அஹது சக்கா சகியும், அதாவது இன்ன அஹது சகி, சகின்னு சொன்னா அந்த சகியு சௌபினா என்னுடைய ஆடையின் ஓரத்தில் ஒன்று. அந்த ஆடை ரெண்டு ஓரம் இருக்குல்ல, அந்த ஒரு ரெண்டு ஓரத்துல ஒரு ஓரத்தை எஸ்தர்ஹா என்னதான் அதை கட்டினாலும் இல்லா தவிர ஆனா தாக்கதாலிக்க மினுகு, அது கீழே தொங்கிட்டு தான் யார சொல்லலாம் போகுது, நான் என்ன செய்ய, என்னதான் கட்டினாலும் என் ஆடை பெருசா இருக்கான்னு தெரியல, அது கொஞ்சம் கீழே இறங்கிட்டு கூட்டிக்கிட்டு தான் வருது தெரிய, நான் என்ன செய்ய, நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே, அல்லாஹ் கியாமத்து நாள் இருந்து பார்க்க மாட்டான்னு சொல்லிட்டீங்களே. இப்ப இன்ன அகத சக்கியு சௌபி, நிச்சயமாக என்னுடைய ஆடையின் ஓரத்தில் ஒரு பகுதி எஸ்தர்ஹா அதை கட்டினாலும் இல்லா தவிர அந்த ஆகத தாலிக்க மினுகு, அதை விட்டு தொங்கித்தான் போகுது, கீழே போயிருது யார சொல்லலாம். வகால ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, இன்னக லஸ்த தஸ்னஉ தாலிக ஹைலா, இன்னக நிச்சயமாக நீங்க லஸ்து லஸ்த தஸ்னஉ அதை நீங்க செய்யல, தாலிக ஹைலா நீங்க பெருமைக்காக அதை செய்யலன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆடை பெருசா இருக்கிறப்ப கீழே கூட என்ன செய்ய முடியும், முடிஞ்ச அளவுக்கு தான் கட்ட முடியும். அப்ப நீங்க என்ன இல்ல, நீங்கள் பெருமைக்காக செய்யக்கூடியவர்கள் இல்லை என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிப்பட்ட ஒரு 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 நம்பிக்கை ரசூலுல்லாஹ் அபூபக்கர் இல்லாம வச்சிருந்தா நீங்க பெருமைக்காக அதை செய்ய மாட்டீங்களே, பெருமைக்காக செய்தவங்களுக்கு தான் அல்லாஹ் சொன்னா அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஅக்ரஜ முஸ்லிம், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அறிவிக்கிறாங்க, அன் அபீ ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, மன் அஸ்பஹ மின்குமுல் யௌமு ஸாயிமா, வேணாது மன் அஸ்பஹ மின்கும் உங்களிலிருந்து யார் காலையில் ஆனார், மின்கும் உங்களிலிருந்து அல் யௌம இன்றைய நாளில் சாயிமா நோம்பாளி யாரு, இன்னைக்கு காலை யாரு, கால அபூபக்கர். அது அபூபக்கர் இல்ல சொன்னாங்க. ஆனா என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அடுத்ததே ஆனா அது நான் நான் அப்ப ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஒமன் தபிஅ மின்கும் ஜனாசா, உங்களில் யார் இன்று ஜனாசாவை பின்பற்றியது? கால அபூபக்கர். அபூபக்கர் என்ன சொன்னாங்க, நான். கால திரும்பி சொன்னாங்க, வமன் அத்தாம மின்கும் யௌம மிஸ்கீனா, என்னது எனவே ஏழைக்கு உங்களிலிருந்து யார் இன்றைய நாள் வமன் அத்துஆம யார் உணவளித்தாரோ மின்கும் உங்களிலிருந்து அல் யௌம இன்றைய நாளில் மிஸ்கீனா ஒரு ஏழைக்கு. கால அபூபக்கர் என்னது அபூபக்கர் என்ன சொன்னாங்க, நான் சொன்னாங்க. கால திரும்பி ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஃபமன் ஆதல் யௌம மின்கும் மரீதா, ஃபமன் ஆத, யார் நலம் விசாரித்தார், அல்யௌம இன்றைய நாளிலே, மின்கும் உங்களிலிருந்து, மரீதன் ஒரு நோயாளியை போய் சந்திச்சு யார் நலம் விசாரிச்சா? கால அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க? அன நான் தான் சொன்னாங்க. அப்ப கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மா இஜ்தமஅன் ஃபீ அம்ரின், மா இஜ்தமஅன ஒன்றுபடாது, ஃபீ அம்ரின் ஒருவருடைய விஷயத்தில், ஒரு மனிதனுடைய விஷயத்தில், இல்லா தவிர தஹலல் ஜன்னா. இந்த நாலு விஷயம் யாருடைய வாழ்க்கையில ஒன்றுபடாது, இல்லா தஹலல் ஜன்னா, அவரை சொர்க்கத்தில் நுழைய வைத்தே தவிர. அப்புறம் என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு யார் இந்த நாலு செயலை செய்யறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் சொல்ல சொல்றாங்க. புரிஞ்சா? ஏதாவது சந்தேகம் இருக்கா? சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.